அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து இலக்கிய வட்டம் என்னும் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு கடந்த சில பதிவுகளுக்கு முன்னால் தொல்காப்பியத்தை மொழிபெயர்த்தவர்கள் யார் என்று பார்த்தோம். இந்த பதிவில் முழுக்க முழுக்க தொல்காப்பியத்தை யார் யார் பதிப்பித்தார்கள் என்பது பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா எல்லாமே ஒரு முழுமையான தகவல்கள் அப்படிங்கிறத விட ஆச்சரியமான தகவல்கள் நிறைய இருக்கின்றன. சரிங்களா? அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொல்காப்பிய பதிப்புகள் 18ஆம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி. சரிங்களா? ஆகஸ்ட் 1847 மழவை மகாலிங்க ஐயர் தொல்காப்பியம் எழுத்ததிகாரத்தை நச்சினார்க்கினியர் உரையுடன் அவர் பதிப்பித்தார். இவர் தான் முதல்ல இந்த வேலையை ஆரம்பித்தார். ஒரு புத்தகம் ஏன்னா இன்னைக்கு நிறைய புத்தகங்கள் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இத்தனைக்கும் தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கின்ற காலகட்டம். இந்த காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தில் போனாலும் சரி, தமிழ் இணைய நூலகம் எதில் சென்று பார்த்தாலும் நமக்கு நிறைய நூல்கள் கிடைக்கவில்லை. சரிங்களா? ஆனா பாருங்க, ஒரு புத்தகத்தை இந்த மாதிரி பதிப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றி முதன் முதலில் தொடங்கி வைத்தவர் மழவை மகாலிங்க ஐயர். மறக்கவே மறக்காதீங்க, தேர்வில் அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினா. தொல்காப்பிய பதிப்பிப்பு பற்றி முதலில் செய்தவர் யார் அப்படின்னு நேரடியான வினா அமையாது. சுற்றி சுற்றி மாற்றி மாற்றி எல்லாம் வினா அமைகின்றது. ஆண்டு என்ன, யார் உரை, எந்த அதிகாரம், இந்த மாதிரி வினாக்கள் மாற்றி மாற்றி அமைகின்றன. இந்த சிந்தனையை முதலில் துவக்கி வைத்தவர் யார்? மழவை மகாலிங்க ஐயர். சரிங்களா? 1858 சாமுவேல் பிள்ளை தொல்காப்பியம் மற்றும் நன்னூல் இரண்டையும் மூலத்தை பதிப்பித்தார். 1868 சிவ தாமோதரம் பிள்ளை தொல்காப்பிய சொல்லதிகாரம் சேனாவரையர் உரை. அதே ஆண்டு ராசகோபால பிள்ளை தொல்காப்பியம் சொல்லதிகாரம் சேனாவரையர் உரையுடன். 1868 சுப்பராய செட்டியார் தொல்காப்பியத்தும் சேனாவரையர் உரையுடன். சொல்லதிகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும் நமக்கு சேனாவரையர் தான். இதுவும் தேர்வில் கேட்கப்படும். பொருளதிகாரம் அப்படின்னா பேராசிரியர், அந்த மாதிரி சொல்லதிகாரம் அப்படின்னா சேனாவரையர். தொல்காப்பியம் முழுமைக்கு உரை எழுதியவர் யார்? இளம்பூரணர். சரிங்களா? இந்த மாதிரியான வினாக்கள் கருத்துக்கள் எல்லாம் அப்படியே நினைவுல வச்சுக்கோங்க. சரிங்களா? 1885 ஆறுமுக நாவலர் தொல்காப்பிய சூத்திர விருத்தி சிவஞான முனிவர் இதோட பதிப்பிக்கின்றார். சிவை தாமோதரம் பிள்ளை பொருளதிகாரம் நச்சினார்க்கினிய உரை மற்றும் பேராசிரியர் உரையுடன். 1891 சிவை தாமோதரம் பிள்ளை தொல்காப்பிய எழுத்ததிகாரம் நச்சினார்க்கினியர் உரை.
அவரே தான் 1892 சொல்லதிகாரத்தை நச்சினார்க்கினிய உரையுடன் வெளியிடுகின்றார். அப்ப பாருங்க, அடுத்த ஆண்டே வெளியிட்டிருக்கின்றார். 1905 அரசன் சண்முகனார் தொல்காப்பியம் பாயிரத்தை வெளியிடுகின்றார். அது வந்து சண்முக விருத்தி அப்படிம்பாங்க, அதன் கொண்டு வெளியிடுகின்றார். 16 பவானந்த பிள்ளை தொல்காப்பிய பொருளதிகாரம், அதில் 1, 2 இயல்களை நச்சினார்க்கினிய உரையுடன். 16 அதே ஆண்டு பொருளதிகாரம் 3, 4, 5 இயல்களை நச்சினார்க்கினிய உரையுடன். அடுத்த ஆண்டு தொல்காப்பியம் பொருளதிகாரம் பேராசிரியர் உரையுடன். 17 ராகவையங்கார் தொல்காப்பியம் பொருளதிகாரம் 8வது இயல் மட்டும் நச்சினார்க்கினிய. அப்போ இந்த இயல்கள்லாமும் குறிப்பில் வச்சுக்கோங்க, நினைவில் வைத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம மேல எல்லாம் பார்த்தா சொல் அப்படின்னு சொல்லிப்பா, அப்ப சொல் அதிகாரத்தினுடைய முழு இயல்கள், அதாவது 9 இயல்கள்னு அர்த்தம். ஆனா இங்க பாருங்க, இயல்கள் சில பிரித்து அதனை வெளியிடுகின்றார்கள். சரிங்களா? அடுத்து 1920 கா நமச்சிவாய முதலியார் தொல்காப்பியம் பொருளதிகாரம் முதல் 2 இயல்கள் இளம்பூரணர் உரை. 21 வஉசி அவர்கள் பொருளதிகாரம் முதல் 2 இயல்கள் இளம்பூரணர் உரை. மார்ச் 1922 கா நமச்சிவாய முதலியார் தொல்காப்பிய எழுத்து சொல் ஆகிய இரண்டினுடைய மூலத்தை வெளியிடுகின்றார். 22 மே மாதம் புன்னைவனநாத முதலியார் தொல்காப்பிய மூலத்தை வெளியிடுகின்றார். மூலம் அப்படிங்கிற போது உரையாசிரியர்கள்லாம் இடம்பெற மாட்டாங்கப்பா. சரிங்களா? தொல்காப்பிய நூலை ஓலைச்சுவடியில இருக்கும், அதை எடுத்து பெயர்த்து அப்படியே வெளியிடுதல். சரிங்களா? அதனால உரையாசிரியர்கள் பெயர் இடம்பெறாது. அடுத்து 22 க நமச்சிவாய முதலியார் தொல்காப்பியம் பாயிரங்களை அவர் பதிப்பிக்கின்றார். 23 சதாசிவ பண்டாரத்தார் தொல்காப்பியம் பொதுப்பாயிரத்தை. 23 கனகசுந்தரம் பிள்ளை தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் நச்சினார்க்கினியர் உரையுடன். 23 கந்தசாமியார் தொல்காப்பியம் சொல்லதிகாரம் சேனாவரையர் உரை. 24 க நமச்சிவாய முதலியார் தொல்காப்பியம் பொருள் மூலம். அவரே தான் 27 நமச்சிவாய முதலியார் சொல்லதிகாரம் இளம்பூரணர் உரை. 28 வஉசி எழுத்ததிகாரம் தொல்காப்பியம் இளம்பூரணர் உரை. நம்ம வஉசி அப்படின்னு சொல்லி சொன்னாலே என்ன செய்வோம்? அவர் வந்து சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய வீரர், செக்கு இழுத்தாரு, சிறை சென்றாரு, போராட்டம் நடத்தினாரு, இது மட்டும் தான் தெரியும். ஆனா அவர் பல துறை சார்ந்த அறிஞர்ப்பார். இதன் மூலமாக அவர் ஒரு பதிப்பாளர் என்கின்ற முகத்தையும் நாம் காண முடிகின்றது பாருங்க. 29 ரா வெங்கடாசலம் பிள்ளை தொல்காப்பியம் சொல்லதிகாரம் தெய்வ சிலையார் உரையுடன். அடுத்து 30 பீசா சுப்பிரமணிய சாஸ்திரியார் தொல்காப்பியம் சொல்லதிகாரம் குறிப்புரையுடன். அதே ஆண்டு தொல்காப்பிய எழுத்ததிகாரம் மொழி வளத்துடன் அவர் வெளியிடுகின்றார். அடுத்து 33 வஉசி தொல்காப்பிய பொருளதிகாரம் அடுத்த 3 இயல்கள். ஏற்கனவே முதல் 2 இயல்கள் கொடுத்தாரு, இப்போ அடுத்த 3 இயல்கள் கொடுக்கின்றார் இளம்பூரணர் உரையுடன். சரிங்களா? அடுத்து ஆறுமுக நாவலர் தொல்காப்பிய சொல் சேனாவரையர் உரை.
அடுத்து எஸ் கனகசபாபதி பிள்ளை தொல்காப்பியம் பொருளதிகாரம் நச்சியர் உரை. நச்சியர்னா நச்சினார்க்கினியர். 35ஆம் ஆண்டு எத்தனை பேர் பாருங்களேன். அவரே தான் பொருளதிகாரம் பேராசிரியர் உரையுடன். முன்னால் வெளியிட்டது நச்சினார்க்கினியர் உரை, இப்பொழுது பேராசிரியர் உரையுடன். அடுத்து மா ஆ நாகமணி மேற்கோள் விளக்க அகராதி. வஉசி அவர்கள் எஸ் வையாபுரி பிள்ளை தொல்காப்பியம் பொருளதிகாரம் அடுத்த அதாவது 6, 9 இயல்கள். சரிங்களா? அவரே தான் எஸ் வையாபுரி பிள்ளை தொல்காப்பியம் பொருளதிகாரம் இளம்பூரண உரையுடன் வெளியிடுகின்றார். சரிங்களா? அடுத்து 1937 யாழ்ப்பாணம் கணேசையர் எழுத்ததிகாரம் நச்சினார்க்கினிய உரை. பி. சுப்பிரமணிய ஐயர் சாஸ்திரியர் எழுத்ததிகாரம் குறிப்புரையுடன். அவரே தான் தொல்காப்பியம் சொல்லதிகாரம் முதல் 3 இயல்கள் மொழி வளத்துடன் வெளியிடுகின்றார். அடுத்து 38இல் பார்த்தோம்னா கணேச ஐயர் தொல்காப்பிய சேனாவரை உரை. அதே ஆண்டு தீசு பாலசுந்தரம் பிள்ளை தொல்காப்பியம் பொருளதிகாரம் ஒரே ஒரு இயல் மட்டும் விளக்கத்துடன் கூடிய பதிப்பை வெளியிடுகின்றார். 1941 மேவி வேணுகோபால பிள்ளை நச்சினார்க்கினியர் உரையுடன். 42 சோமசுந்தர வாரியார் பொருளதிகாரம் முதல் இயல். சோமசுந்தர வாரியார் அடுத்து இரண்டாவது இயல். அதே ஆண்டு ஆறாவது இயல். சரிங்களா? தீசு பாலசுந்தரம் பிள்ளை தொல்காப்பியம் மூலத்தை வெளியிடுகின்றார் 1943. அதே ஆண்டு கணேச ஐயர் பேராசிரியர் உரையுடன் பொருளதிகாரத்தை வெளியிடுகின்றார். 44 வெங்கடராஜுலு ரெட்டியார் தொல்காப்பிய எழுத்ததிகாரம் ஆராய்ச்சி செய்து வெளியிடுகின்றார். தேவநேய பாவாணர் தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் நச்சினார்க்கினியர் உரையுடன். பீசா சுப்பிரமணிய சாஸ்திரியார் தொல்காப்பியம் சொல்லதிகாரம் மொழிவளம். தேவநேய பாவாணர் தொல்காப்பியம் சொல் சேனாவரை உரையுடன் 46. 47இல் கழகம், கழகம்னாக்கும் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம்னு சொல்லுவாங்க. அதான் சுருக்கமாக கழகம் தான் சொல்லுவாங்க, இவ்வளோ பெரிய பெயர் சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அது என்ன செய்கின்றது? முதல் 2 இயல்களை பொருளதிகாரத்தின் நச்சினார்க்கினிய உரையுடன் வெளியிடுகின்றது. அடுத்த ஆண்டு கணேச ஐயர் தொல்காப்பியம் பொருள் நச்சினார்க்கினிய உரையுடன். ES Varadaraja Iyer Tolkappiyam பொருளதிகாரம் 1, 3 இயல்கள் மொழி வளத்துடன் வெளியிடுகின்றார். அவரே தான் 4, 5 இயல்களை மொழி வளத்துடன் வெளியிடுகின்றார். அடுத்து 49இல் பி. சுப்பிரமணிய சாஸ்திரியார் பொருளதிகாரம் முதல் 2 இயல்கள் மொழி வளத்துடன். 50இல் கழகமானது பொருளதிகாரம் 3 முதல் 5 இயல்கள் நச்சினார்க்கினியர் உரையுடன். அடுத்து 19ஆம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி 1951இல் கழகமானது தொல்காப்பிய பொருள் பேராசிரியர் உரையுடன் வெளியிடுகின்றது. 52 தீத்தா கனக சுந்தரம் பிள்ளை தொல்காப்பியம் செல் நச்சினார்க்கினியர் உரையுடன். கழகமானது பொருளதிகாரத்தின் முதல் 2 இயல்களை இளம்பூரணர் உரையுடன். அடுத்து சாஸ்திரியார் பொருளதிகாரத்தின் 3, 4, 5 இயல்களை மொழி வளத்துடன் வெளியிடுகின்றார். 53இல் கழகமானது தொல்காப்பியம் இளம்பூரணர் உரையுடன் வெளியிடுகின்றது. 54 பூவராகம் பிள்ளை அவர்கள் சொல் சேனாவரை உரையுடன் வெளியிடுகின்றார். 55 சுந்தரமூர்த்தி தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் இளம்பூரணர் உரை.
56 சுப்பிரமணிய சாஸ்திரியார் 6 to 9 இயல்கள் மொழி வளத்துடன் வெளியிடுகின்றார். அடுத்து 60இல் பதிப்பாசிரியர் குழு கொண்டு, அதாவது மறையர் ராஜ்யம். அது என்ன பதிப்பாசிரியர் குழு அப்படின்னாக்கோ, இந்த மறையர் ராஜ்யத்துல இருந்து என்ன செய்வாங்க, அந்த நூலை எடுத்து இதுல எங்கெங்க நம்ம எடிட் பண்ண வேண்டியது, திருத்தம் செய்ய வேண்டியிருக்கு என்றெல்லாம் சரிபார்த்து விட்டு அப்புறம் நூலை வெளியிடுவார். அப்ப அதற்காக ஒரு குழுவை அமைப்பார்கள். அவர்கள் தான் பதிப்பாசிரியர் குழு, முழு பணியையும் மேற்கொள்பவர்கள். சரிங்களா? மூலத்தை வெளியிடுகின்றது. அடுத்து 61இல் புலியூர் கேசிகன் தொல்காப்பியம் முழுவதும் வெளியிடுகின்றார். 62 கு சுந்தரமூர்த்தி தொல்காப்பியம் நச்சினார்க்கினியர் உரையுடன் வெளியிடுகின்றார். அதே ஆண்டு ராமகோவிந்தசாமி நச்சினார்க்கினியர் உரையுடன் வெள்ளைவாரணனார் உரையுடன் வெள்ளைவாரணனார் வந்து நன்னூல் எழுத்ததிகாரத்தை வெளியிடுகின்றார். கு சுந்தரமூர்த்தி இளம்பூரண உரையுடன் 63இல் அவர் அதே ஆண்டு தொல்காப்பிய தெய்வ சிலையார் உரையுடன். அடுத்து வி.ஐ. சுப்பிரமணியன் அவர்கள் ஆப்ரஹாம் அருளப்பன் ஆகிய இருவரும் தொல்காப்பியத்தினுடைய 1, 4 இயல்கள் பதிப்பிக்கின்றார்கள். அதே ஆண்டு லக்குவனார் தொல்காப்பியத்தினுடைய மொழி அதாவது மொழி வளத்துடன் வெளியிடுகின்றார். 64 கு சுந்தரமூர்த்தி தொல்காப்பிய சொல்லதிகாரம் கல்லாடார் பழைய உரையுடன் வெளியிடுகின்றார். 65இல் கு சுந்தரமூர்த்தி எழுத்ததிகாரம் நச்சினார்க்கினிய உரை, அதாவது பொருளதிகாரம் 8வது இயல் நச்சினார்க்கினிய உரையுடன். அவரே தான் அவர் என்ன செய்கின்றார், சொல்லதிகாரம் சேனாவரையர் உரையுடன். அடுத்து 67 ராம கோவிந்தசாமி எழுத்ததிகாரம் நச்சினார்க்கினிய உரையுடன். அதே ஆண்டு சாவிய சுப்பிரமணியன் இலக்கண தொகை அப்படிங்கிற நூல்பா, ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும் அந்த நூல். எழுத்ததிகாரத்தை அவர் வெளியிடுகின்றார். சரிங்களா? அடுத்து 68இல் புலவர் குழந்தை, நினைவு இருக்குங்களா? புலவர் குழந்தை ராவண காவியம் எழுதியவர். பாருங்க, நமக்கு இலக்கியம் சார்பாக தான் தெரியும். பாருங்க, இலக்கண நூலுக்கு பதிப்பு எழுதியிருக்கின்றார் பொருள் அதிகாரத்தை. சரிங்களா? அதே ஆண்டு தண்டபாணி தேசிக சூத்திரவர்த்தியுடன் பதிப்பிக்கின்றார். ஆப்ரஹாம் அருளப்பன் தொல்காப்பியம் பொருளதிகாரம் 8வது இயல் மட்டும். அடுத்து வடலூரனார் அவர் வந்து மொழி வளத்துடன் வெளியிடுகின்றார். அடிகள் ஆசிரியர் அதே போன்று இளம்பூரணர் உரையுடன் வெளியிடுகின்றார் அதே ஆண்டு 1969இல். 70 குமார் திருநாவுக்கரசு சொல்லதிகாரம் சேனாவரையர் உரையுடன். 71 வெள்ளைவாரணனார் தொல்காப்பியம் நன்னூல், இந்த இரண்டையும் சொல்லதிகாரங்கள். இப்ப தொல்காப்பியத்தினுடைய சொல்லதிகாரம், நன்னூலுடைய சொல்லதிகாரம் ஆகிய இரண்டையும் வெள்ளைவாரணர் பதிப்பிக்கின்றார். தேப்போமி அவர்கள் சொல்லதிகாரம் கல்லாடனார் அவருடைய பழைய உரையுடன் பதிப்பிக்கின்றார்.
அடுத்து சாவிய சுப்பிரமணியன் இலக்கணத்தொகை என்கின்ற நூல், அதுல சொல்லதிகாரம். அடுத்து 72 ரா சீனிவாசன் தொல்காப்பியம் நன்னூல் அதாவது இரண்டினுடைய இதையும் வெளியிடுகின்றார். கமேஷ் வளபில் அவர் எழுத்து மற்றும் சொல்லு அந்த அதிகாரங்களை வெளியிடுகின்றார். அடுத்து 74 வடலூரனார் தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரத்தின் 8வது இயல் மட்டும் எடுத்து பதிப்பிக்கின்றார். 75 மு அருணாசலம் பிள்ளை தொல்காப்பியம் பொருளதிகாரம் முதல் இயல். சரிங்களா? அடுத்து அறவாணன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், தாயம்மாள் அறவாணன் தனிப்பாடல் திரட்டுல நம்ம பார்த்தோம். இந்த அம்மாவனுடைய புகழ்பெற்ற நூல், அவையுடைய நூல், இன்னும் சில நூல்கள் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அவங்க வந்து தொல்காப்பியத்தை வந்து பதிப்பித்து வெளியிடுகின்றார்கள் களஞ்சியம் அப்படின்னு சொல்லி. அதே போன்று ஒப்பியல் நோக்கிலே அவங்க வெளியிடுகின்றார்கள். அதே போன்று 1977 ஆதித்தர் தொல்காப்பிய சொல்லதிகாரம். 78 சாவிய சுப்பிரமணியனார் இலக்கணத்தொகை யாப்பு பாட்டியல் பற்றி அவர் எழுதி பதிப்பிக்கின்றார். சுந்தரமூர்த்தி தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் இளம்பூரணர் உரை வளத்துடன் 79 வெளியிடுகின்றார். அ சிவலிங்கனார் தொல்காப்பிய சிறப்பு பாயிரம் 1980 சிவலிங்கனார் தொல்காப்பிய நூல் மரபு அதே ஆண்டுதான் பாருங்களேன். அடுத்து 81 வரிசையா பார்த்துக்கிட்டே வாங்க சிவலிங்கனார் ஆளுமைய. மொழி மரபு 1981 அவர் பதிப்பிக்கின்றார். கு பகவதி தொல்காப்பியம் மரபியல். ஆ சிவலிங்கனார் தொல்காப்பியம் பிறப்பியல். 82 சிவலிங்கனார் புணரியல் மார்ச் மாதம். அப்போ இந்த மாத கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க, எப்படி 3 மாத 2 மாத இடைவெளியில எப்படி நூல்களை எல்லாம் பதிப்பித்து வெளியிடுகின்றார் பாருங்க. இது வந்து மார்ச் மாதம் பார்த்தா, அடுத்து பாருங்க மே மாதம். அப்ப அடுத்த 2 மாதங்கள்ல தொல்காப்பியத்துடைய தொகை மரபை பதிப்பிக்கின்றார். ஜூலையில் கிளவியாக்கம், நவம்பரில் உருபியல், டிசம்பரில் உயிர்மயங்கியல், ஏப்ரலில் புள்ளி மயங்கியல், மறுபடியும் அடுத்த ஆண்டு 4 மாத இடைவெளியில. அடுத்து செப்டம்பரில் குற்றியலுகர புணரியல், அக்டோபரில் வேற்றுமையியல். சரிங்களா? இது அத்தனையும் சிவலிங்கனாருடைய பதிப்பு முயற்சிகள். சரிங்களா? அதே ஆண்டு 19 வெள்ளைவாரண தொல்காப்பியம் புறத்தனை இயல். அடுத்து அதே ஆண்டு களவியலை அவர் பதிப்பித்து வெளியிடுகின்றார். கற்பியல், பொருளதிகாரம். பாருங்க எப்படியெல்லாம் அவர் வெளியிட்டு இருக்கின்றார் பாருங்க. அடுத்து மே 84 சிவலிங்கனார் மறுபடியும் மே, அதாவது வேற்றுமை மயங்கியல். அடுத்து விழிமரபு, ஜூலையில பெயரியல், செப்டம்பரில் பார்த்தோம்னால் வினையியல். சரிங்களா? அடுத்து 85 டி ஆல்பர்ட் என்பவர் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் ஆகிய மொழி வளத்துடன் பதிப்பிக்கின்றார். கு சுந்தரமூர்த்தி தொல்காப்பியம் பொருளதிகாரம் பேராசிரியர் உரையுடன், அடிகள் ஆசிரியர் தொல்காப்பியம் செய்யுளியல் இளம்பூரணர் உரையுடன், வெள்ளைவாரணார் ஓமையியல் பதிப்பிக்கின்றார். தமிழ் சொலவில் மொழி வளத்துடன் பதிப்பிக்கின்றார்.
86 வெள்ளைவாரணர் தொல்காப்பியம் மெய்ப்பாட்டியல். ஆ. சிவலிங்கனார் தொல்காப்பியம் இடையியல் பார்த்தீங்கன்னா ஜூலை 86. அடுத்து கு. சுந்தரமூர்த்தி தொல்காப்பியம் பொருள் அதிகாரம் நச்சினாக்கினிய உரையுடன். 87 சிவலிங்கனார் தொல்காப்பியம் உரியியல் உரை வளத்துடன். அடுத்து 88 அடிகள் ஆசிரியர் சொல்லதிகாரம் இளம்பூரணர் உரையுடன். சரிங்களா? அடுத்து அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் பாலசுந்தரம் தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், அக்டோபர்ல சொல்லதிகாரம். அடுத்து டிசம்பர்ல பார்த்தோம்னா சிவலிங்கனார் எச்சவியல் உரை வளத்துடன். 89 வ. வேணுகோபாலன் சொல்லதிகாரம் சேனாவரைய உரை. அதே ஆண்டு க. வெள்ளைவாரணர் செய்யுளியல் உரை வளத்துடன். கு. சுந்தரமூர்த்தி சொல்லதிகாரம் சேனாவரையர் உரையுடன். 89 பாலசுந்தரம் தொல்காப்பியம் பொருளதிகாரத்தினுடைய மூன்றாவது ஏழாவது இயல்களை பதிப்பித்து வெளியிடுகின்றார். அடுத்ததாக நவம்பர் 89 பாலசுந்தரம் தொல்காப்பியம் பொருளதிகாரம் முதல் 2 இயல்கள் ராமசுப்பிரமணியன் எழுத்து பேருரையாக பதிப்பித்து வெளியிடுகின்றார். நிர்மல் செல்வமணி அவர் வந்து அகத்திணை இயலை மொழி வளத்துடன். அடுத்து 1991 ஆ. சிவலிங்கனார் அகத்திணை இயல் உரை வளத்துடன் பதிப்பித்து வெளியிடுகின்றார். சரிங்களா? அடுத்து 20ஆம் நூற்றாண்டுடைய முற்பகுதி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 2003 ஜனவரியில கலைஞர் மு. கருணாநிதி தொல்காப்பியத்தை tholkapiya poonga என்கின்ற பெயரில் நூலாக ஆக்குகின்றார். எப்படி தாயம்மாள் அரவாணன் வந்து தொல்காப்பிய களஞ்சியம்னு சொல்லி பார்த்தோமோ அந்த மாதிரி இவர் வந்து தொல்காப்பிய பூங்கான்னு சொல்லி. 2009 ச. திருஞான சம்பந்தம் தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், அதே ஆண்டு சொல்லதிகாரம். அடுத்து 2012 சொல் எழுத்து சொல் பொருள் ஆகிய மூன்றையும் ஒன்றாக இணைத்து பதிப்பிக்கின்றார். 2017 ரா. இளங்குமரன் தொல்காப்பியம் எழுத்து, அடுத்து சொல்லதிகாரம், அடுத்து பொருளதிகாரத்தின் முதல் 2 இயல்கள். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே ஆண்டு 4ஆம் தமிழ் சங்கம் மதுரை அது வெளியிடுகின்றது, பதிப்பித்து வெளியிடுகின்றது. 2018 ச. திருஞான சம்பந்தம் தொல்காப்பியம் பொருளதிகாரம். 2019 பேராசிரியர் கு. வே. பாலசுப்ரமணியன் தொல்காப்பியம் மூலமும் உரையும். சரிங்களா? அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மாதிரி நியூ செஞ்சுரி பதிப்பகம், எழிலினி பதிப்பகம் இந்த மாதிரி எல்லாம் வெளியிட்டு இருக்கின்றார்கள். இந்த ஆசிரியர்கள் கொண்டு மருதநாயகம் என்பாரை கொண்டு. சரிங்களா? அடுத்து தொல்காப்பியத்துக்கு வெளிவந்த புத்துரை பதிப்புகள், அப்டேட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி புதிய புதிய பதிப்புகள் ஏற்கனவே இருந்த, ஏன்னா அந்த காலத்துக்கு பயன்படுத்தப்பட்ட சொல் ஆட்சிகள் வந்து என்ன செய்யும், நான் இப்ப இருக்கின்ற காலத்துக்கு ஏற்ப அந்த சொல் வடிவங்களை கொண்டு வரணும், எளிதில் புரிகின்ற மாதிரி அப்டேட்டட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அந்த மாதிரி யார் யார் செஞ்சாங்க அப்படின்னாக்கும் அரசன் சண்முகனார், பி. ச. சுப்பிரமணிய சாஸ்திரி, நாவலர் சோமசுந்தர பாரதியார், ச. பாலசுந்தரனார், வேங்கடராஜ ரெட்டியார், புலியூர் கேசிகன், புலவர் குழந்தை ஆகியோர். இதே மாதிரி இன்னும் பலர் செய்திருக்கின்றார்கள். சரிங்களா?
அடுத்து ஒரே வள பதிப்புகள்னு சொல்லி நம்ம பார்த்தோம் மேல. அந்த மாதிரி யார் யார் பண்ணாங்க அப்படின்னாக்கும் மு. அருணாசலம் பிள்ளை, சிவலிங்கனார், வெள்ளைவாரணர், பகவதி. அதை ஒப்பீட்டு பதிப்புகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் வெள்ளைவாரணன், சாவிய சுப்பிரமணியன், காப்ப அரவாணன், ரா சீனிவாசன் ஆகியோர். சரிங்கப்பா. இந்த பதிவை வந்து மறுபடியும் மீண்டும் ஒரு முறை சொல்லி பாருங்கப்பா. ஏன்னா இதுல இருந்து கட்டாயமாக 2 வினாக்கள் இடம்பெறும். சரிங்களா? வேறு வேறு விதமான வினாக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னாக்கும் அந்த மாதிரி வினாக்கள் 2 இடம்பெறும். அதே சமயத்துல ஆண்டின்படி வரிசைப்படுத்துக வரிசை என்கின்ற அமைப்பிலும் வினாவானது இடம்பெறும். சரிங்களா? அதனால இந்த வீடியோவை மீண்டும் ஒரு முறை நன்றாக பார்த்து கொள்ளுங்கப்பா. உங்கள் சந்தேகங்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.